வணக்கம். பிரதமர் Modi யின் திருப்பூர் பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர Modi ஜனவரி 19ஆம் தேதி திருப்பூர் வர உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில்தான் பிரதமர் Modi யின் திருப்பூர் சுற்றுப்பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. நரேந்திர Modi அவர்கள் கடந்த 2ஆம் தேதி திருச்சிக்கு வருகை தந்தார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். மேலும் திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை அவர் திறந்து வைத்தார். 2024 புதிய ஆண்டு பிறந்த நிலையில் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தமிழகத்திற்கு வந்த முதல் நிகழ்ச்சியாக அவரது திருச்சி சுற்றுப்பயணம் அமைந்தது. இதையடுத்து மீண்டும் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இந்த மாதமே தமிழகத்திற்கு இரண்டாவது முறையாக வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதாவது கோலோ இந்திய விளையாட்டுப் போட்டியை தமிழகத்தில் நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த போட்டிகள் வரும் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்த போட்டியின் தொடக்க விழா ஜனவரி 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க வரும்படி பிரதமர் Modi க்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanithi Stalin டெல்லிக்கு சென்று நேரில் சந்தித்து அழைப்புதல் வழங்கி அழைப்பு விடுத்தார். இந்த விழாவிற்கு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வருகை தர உள்ளதாக Udhayanithi Stalin அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் கூறினார். இதற்கிடையே தான் கோலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளை சென்னையில் தொடங்கி வைக்க வரும் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அன்றைய தினம் திருப்பூர் செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதாவது திருப்பூரில் புதிதாக ESI மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கும் பிரதமர் Modi அவர்கள் அங்கு பாஜகவின் பொங்கல் விழா சிறப்பு பொதுக்கூட்டத்திலும் பேச உள்ளதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது திருப்பூரில் பிரதமர் Modi பங்கேற்கும் நிகழ்ச்சி என்பது திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பாஜகவினர் அறிவித்துள்ளனர். இன்றைய தினம் திருப்பூர் மாவட்ட பாஜகவினர் ஆலோசனை கூட்டம் நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதோடு தற்போது பிரதமர் Modi யின் திருப்பூர் சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் மாற்று தேதியில் ESI மருத்துவமனை திறப்பு மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த மாற்று தேதி என்பது விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதாக பாஜகவினர் தெரிவித்துள்ளனர். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.